அனைவருக்கும் வணக்கம். இந்த இலையுதிர் காலத்துல எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் இந்த மஞ்சள் நிற பூக்கள் தாங்க இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அது தூரத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்பவே நல்லா பிரைட்டா நல்லா மஞ்சள் நிறத்துல ரொம்பவே அழகா இருக்கும் பார்க்க. இந்த பூக்களோட பேரு Goldenrod. பேரு சரியா தாங்க இருக்கு. அப்படியே தங்கம் மாதிரி இந்த பூக்கள் வந்து மின்னுது. பார்க்க பார்க்க அவ்வளவு பளபளன்னு இருக்கு. இந்த Goldenrod பார்த்தீங்கன்னா ஒரு பெரினியல் பிளான்ட்டுங்க. ஒவ்வொரு வருஷமும் அதுவே தானா முளைச்சு வந்துரும். அதுவும் இந்த இலையுதிர் காலத்தப்ப பார்த்தீங்கன்னா நல்லாவே பூத்து குலுங்கும். இந்த பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தேனீ, பட்டாம்பூச்சி எல்லாம் நல்லா அட்ராக்ட் பண்ணும். அது மட்டும் இல்ல, இந்த பூக்கள் நல்லா பூத்து காஞ்சோனே அதுல இருக்க அந்த விதைகள், அந்த அந்த சீட் ஹெட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பறவைங்களுக்கு உணவாகவும் இருக்கு. இந்த இலையுதிர் காலத்துல, இந்த குளிர்காலத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள், இந்த செடிகள்லாம் இருக்காது இல்லைங்களா? அப்ப இந்த Goldenrod வந்து இந்த பறவைங்களுக்கு, இந்த குட்டி குட்டி பூச்சிக்கு, பட்டாம்பூச்சிக்கு எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப உதவி பண்ணுது. ஒரு நல்ல உணவா இருக்குங்க. இப்பவுமே இந்த செடியில பாத்தீங்கன்னா எவ்வளவு சின்ன சின்னதா அவ்வளோ பட்டாம்பூச்சி இருக்கு பாத்தீங்களா? இந்த பூக்கள் தூரத்துல இருக்கும்போது நல்லா மஞ்சளா இருக்கு இல்லையா? பக்கத்துல வந்து பாருங்க, கொத்து கொத்தா வந்து அது பூக்கள் ஒரு கொத்தா நிக்குது. அவ்வளோ குட்டி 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 பூக்களா இருக்கு. எங்க வீட்டுக்கு உள்ள இருந்து பார்த்தோம்னா வீட்டுக்கு பின்புறம் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் மஞ்சள் நிறத்துலயும் இந்த வெள்ளை நிறத்துலயும் நிறைய பூக்கள் இருக்குங்க. அதனால இன்னைக்கு பக்கத்துல வந்து பார்த்தாச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பூக்களை பார்க்க. இந்த Goldenrod பார்த்தீங்கன்னா நிறைய தூரத்துல இருந்து பார்க்கும்போது இல்ல வாக்கிங் போகும்போது பார்த்திருக்கேன். இது பக்கத்துல போய் தொட்டு பார்க்கும்போதே ஒரு தனி ஒரு அனுபவம் தாங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த Goldenrod பத்தி இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா எங்களோட பகிர்ந்துக்கங்க. இந்த பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பொக்கே கூடையும் சேர்த்து வச்சிருப்பாங்க. நீங்க பார்த்திருக்கீங்களா? நீங்க பார்த்திருக்கீங்க அப்படின்னா நமக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.